நானும் அப்படிதான் சொன்னேன். யார் மீராமா? நானும் சொன்னேன், கார்பெண்டர் நீ சொன்னேன்னா அவங்க நல்லா கட்டி தருவாங்கன்னு சொன்னேன்.
சொன்னீங்களோ? இங்க பாருங்க, இந்த பாட்டி என்ன சொன்னாங்கன்னு. தூத்துக்குடி பெருவெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட நிலைமையில வீடு இடிஞ்சு ஆஹ் வாழ முடியாத ஒரு சுச்சுவேஷன்ல தன்னுடைய ரெண்டு பிள்ளைகளோட மீரா அம்மா இங்க வந்து இருக்கிறாங்க. ஆஹ் இப்ப அந்த வீட்டை நம்ம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி காணொலியில பார்த்திருப்போம். இப்ப அவங்களுடைய நிலைமைய அவங்க என்ன சொல்றாங்க, என்ன தேவைன்னு கேக்குறாங்கன்னு பார்ப்போம். சொல்லுங்கம்மா.
எனக்கு வீடு கட்டித்தாங்கம்மா. என் புருஷனும் எனக்கு இல்லை, என் பிள்ளைய ரெண்டு ஒன்று மூணு மட்டும் பெற்று பிள்ளைம்மா.
ம்.
வேலை செஞ்சம்மா கட்டி இருக்கணும்.
ம்.
எனக்கு நீங்கள் தான் கட்டி தரணும். எனக்கு யாரும் கிடையாதும்மா.
ம். ம். சரி, பிள்ளைய காலேஜ் படிக்க வச்சிருக்கீங்க.
படிக்க வச்சுருக்கேம்மா.
ம். ம்.
நான் வேலை செஞ்ச மனுஷன் தான் நான் காலேஜில் படிக்க வச்சேன் கஷ்டப்பட்டு.
ம். ம். என்ன வேலை செய்றீங்க?
எனக்கு பைக்கெட்டில் போகணும்.
வயக்காட்டு வேலை. ம்.
ஆமாம்
ம். ம். பிள்ளைய கட்டி கொடுக்கணுமா?
ஆமாம்.
ம். நகை போடணுமா?
இந்த பையன் நகை படுக்க என்ன எனக்கு ஒன்றும் செய்ய முடியலம்மா.
ம்.
எனக்கு ஆம்பளை ஏற்றணும் எதுவுமே இல்லை. இந்த பையன் ஒன்றும் ஒன்றும் செய்ய முடியாது இல்லம்மா.
ம். ம்.
அவனுக்கு ஒன்று கண்ணு பொடிக்கணும், ஒரு வேலை பார்க்க முடியாதும்மா.
ம். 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 சரி, அதனால இப்போ உங்களுக்கு வீடு கட்டி கொடுத்தாங்கன்னா கொஞ்சம் அங்கே இருக்க முடியும்.
என்னங்க? ம்.
இப்போ வெளியில வாடகைக்கு எதுவும் இருக்கிறீங்களா?
வாடகைக்கு எனக்கு வீடு வாடகை கொடுக்க முடியலம்மா.
ம்.
கொடுக்க முடியாமல் தான் நான் தம்பி வீட்டில் போய் இருக்கேன்.
சரி சரி, சொந்தக்காரங்க வீட்டில் இப்போ இருக்கிறீங்க.
ஆமாம்.
சரி சரி சரி. எவ்வளோ பரிதவிப்பான நிலைமையில இந்த செய்தியை பதிவு பண்றாங்க அப்படிங்கிறத அவங்க பேசுற விதத்துல இருந்தே நம்மளால அனுமானிக்க முடியும். நிச்சயமா நம்ம எல்லாம் சேர்ந்து ஆதரவற்ற நிலையில இருக்கக்கூடிய இந்த தாய்க்கு நம்ம உடன் நிற்க வேண்டிய தேவை இருக்கு. உங்க கணவர்?
கணவர் இல்லைம்மா, கணவர் விட்டுட்டு போயிட்டாரு. நான் என் பிள்ளைய வச்சு நான் அண்ணு மட்டும் இன்ன வரைக்கும் நான் தான் பாடுபட்டு கஞ்சி வேலை கொடுத்து என் பிள்ளைகளை வளர்க்கம்மா.
ம். எவ்வளவு வருஷமா?
அது
உங்க உங்க பிள்ளைக்கு எத்தனை வயசு இருக்கும் போது போனார்?
அந்த ப பிள்ளைக்கு இப்போ இருபத்தி நாலு வயசுட்டு ஆகுது.
சரி,
அவன் அந்த பிள்ளை வயிற்றுல இருக்குள்ளே போயிட்டாருமா.
வயித்துல இருக்கும் போதே.
ஆமாம்.
எல்லாம் வந்து இந்த ஆணாதிக்க சமூகத்தை என்னன்னு சொல்றது அப்படின்னு நமக்கு இன்ன வரைக்கும் விளங்குறதே இல்லை. ஆஹ் பிள்ளை வயித்துல இருக்கும்போதே போக, அது பிறகு அப்பத்துல இருந்து இப்ப வரைக்கும் பிள்ளைய ஆளாக்கி நீ ஏதாவது ஒரு வேலைக்கு போ அப்படின்னு சொல்லாம அந்த பிள்ளைய கண்ணியத்தோடு படிக்க வச்சு எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. எத்தனை எத்தனை வீட்டுல வேலை செஞ்சிருப்பாங்க, எத்தனை எத்தனை வயக்காட்டுல ஆஹ் ரத்தத்தையும் வேர்வையும் சேர்ந்து சிந்தி உழைச்சிருப்பாங்கன்னு என்னால கற்பனை பண்ணி பார்க்க முடியுது.
மழைக்கும் தண்ணியிலும் நாங்கள் இருந்து எவ்வளோ கஷ்டப்படுதும்மா.
மழையிலையும் தண்ணியிலையும் கிடந்து எவ்வளவோ கஷ்டப்பட்டேன் அப்படின்னு பதிவு பண்றாங்க. ஆஹ் இந்த கண்ணீருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அவங்களுடைய வரலாறுலாம் எடுத்தோம் அப்படின்னா ஆஹ் இந்த இம்மை எவ்வளவு கொடுமையானது அப்படின்னு சொல்ல முடியும். அதிலும் நம்பிக்கை துரோகங்கள் எத்தனை கொடுமையானது அப்படிங்கிறத ஒரு ஊரா போய் எத்தனை பெண்களை சந்தித்தாலும் எத்தனை கண்ணீர் கதைகளை சேகரித்தாலும் அது தீர்ந்து போறதே இல்லை. நிச்சயம் உங்களுக்காக வீடு கட்டி கொடுக்கறதுக்கு நம்ம எல்லாம் சேர்ந்து வேலை செய்வோம். இறைவன் கருணை கொண்ட உள்ளங்களை இதற்காக இணைத்து தருவான்னு நம்புறேன். உங்களையும் சேர்த்து தான் சொல்றேன். இன்ஷா அல்லாஹ் இறைவன் மிகப்பெரிய நிச்சயமா உங்களுக்கு நம்ம வீடு கட்டி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணலாம். சரிங்களா? எல்லாருக்காகவும் துவா செய்யுங்க. என்னம்மா, ரமலான் வரப்போகுது, ஆ நியத்து வைங்க. சரியா? நல்லா நோன்பு வச்சு தொழுது எல்லாருக்காகவும் துவா செய்யணும்னு நியத்து வைங்க. சரியா?
சரிம்மா.
அஸ்ஸலாமு அலைக்கும்.
அஸ்ஸலாமு.
சரி.